இன்றைக்கி காலையில் சாப்பாடு நம்ம வீட்டில் இட்லியும் கடப்பாவும் தான். அத்தை கடப்பா வச்சிட்டாங்க, நான் வந்து இட்லி மட்டும் ஊற்றி வச்சுருந்தேன். வெந்ததுக்கப்புறம் ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து இட்லி வச்சு கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு உட்காந்தோம். சரி, மதிய சாப்பாடு வந்து சீக்கிரமாகவே சமைக்க ஆரம்பிச்சிடலாம், நான் சமைக்க ஆரம்பித்தேன்னா எப்படி லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாதம் மட்டும் வைக்கலான்னு போனேன். அப்புறம் அத்தை மதியத்துக்கு சிக்கன் தான் மாமா வாங்கிட்டு வந்தாங்க, வெங்காயம் தக்காளி மட்டும் வெட்டி வை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் எக்ஸ்ட்ரா உருளைக்கிழங்குமே வெட்டி வச்சுட்டு வாங்க சமைக்கலான்னு கூப்பிட்றேன். அவங்க அங்கேருந்து வந்து வேகமாக ஸ்ரீ பாப்பாவுக்கு சிக்கன் பொரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மசாலாலாம் போட்டு சிக்கனை ஊற வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அத்தை சொல்ல சொல்ல தான் வச்சேன். அவங்க எல்லாமே ஒவ்வொன்றா சொன்னாங்க. நான் எல்லாத்தையுமே போட்டு வதக்கிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டு கறியெல்லாம் போடு அப்படின்னாங்க. எல்லாத்தையும் போட்டு மிளகாத்தூள் போட்டு வச்சு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நான் போயிட்டேன். ஏன்னா ஸ்ரீ பாப்பாவுக்கு தூக்கம் வந்துச்சுன்னு கூப்பிட்டுட்டு போயிடுச்சா. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல்.